அனுராதபுரத்தில் முப்பத்தைந்து வயதுடைய ஒருவர் கடத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அவரது உடல் எரிக்கப்பட்டதாகவும் எலும்புக்கூட்டின் பாகங்கள் சிதறி கிடந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையில் சந்தேகத்தின் பேரில் மூன்று ஆண்களும் ஒரு இளம் யுவதியும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுர பிரதேச குற்ற புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர் தர்மதாச அஷான் புத்திக என்ற முப்பத்தைந்து வயதுடைய இரண்டு குழந்தைகளின் தந்தை ஆவார். அவர் மதவாச்சி குளிக்கடை என்ற முகவரியில் வசித்து வந்துள்ளார். இந்த கொலை தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் வாரியபொல அவுலேகமவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு ஸ்பா மையத்தில் பணிபுரிந்து வருகிறார். இது தவிர இருபத்தாறு, இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தாறு வயதுடைய ஆண்களும் கைதாகியுள்ளனர். இவர்கள் நாத்தாண்டியா, எப்பாவள மற்றும் கிரிந்திவெல ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள். இறந்தவர் இருபத்தோராம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராக மதவாச்சி நீதிமன்றத்துக்கு சென்றார். பின்னர் வீடு திரும்பவில்லை என்று அவரது மனைவி முறைப்பாடு செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து புத்தளம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்ட போது இந்த கொலை தொடர்பான பல தகவல்களை கண்டறிந்தது. ஸ்பாவில் பணிபுரிந்த இருபத்தி இரண்டு வயதான யுவதி அங்கு சேவை பெற வந்த முப்பத்தி ஆறு வயதான நாத்தாண்டியாவைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவருடன் காதல் உறவை ஏற்படுத்தியுள்ளார். இதற்கிடையில் கொல்லப்பட்ட நபரும் ஸ்பாவிற்கு சென்று யுவதியின் அழகில் மயங்கி அவருக்கு தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இது பற்றி தனது முப்பத்தாறு வயது காதலனிடம் கூறியுள்ளார். முப்பத்தாறு வயதுடைய பிரதான சந்தேக நபர் தனது நண்பர்கள் குழுவுடன் சேர்ந்து இந்த கொலையை திட்டமிட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி அனுராதபுரம் நகரத்திலிருந்து ஒரு கார் வாடகைக்கு எடுக்கப்பட்டு இறந்தவருக்கு சந்தேகம் ஏற்படாத விதமாக அனுராதபுரம் பிக்கு பல்கலைக்கழகத்திற்கு அருகாக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். பின்னர் ரம்பேவ வீதியில் உள்ள ஒரு உள்ளூர் மதுபான கடையிலிருந்து மது அருந்தி இறந்தவரையும் குடிக்க செய்தனர். அப்போது கண்ணாடி போத்தலால் அவரது தலையில் அடித்து கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்கு பிறகு அவர் மயக்கமடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அவர் மகாவிளாச்சிய வீதியில் உள்ள லோலுகஸ்வெவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு காரில் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். பின்னர் அவர் இறந்த பிறகு ஓயாமடுவ காவல் பிரிவில் உள்ள துணுமதலாவ வனப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு டயர்கள் மற்றும் பெட்ரோல் ஊற்றி உடல் எரிக்கப்பட்டது தெரிய வந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் பெண் சந்தேக நபரும் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.